குரு சனி சமசப்தம பார்வை, சனி உச்சம், குரு நட்பு. சனி தன்னுடைய பாபத்துவ பார்வை இருப்பை சுபத்துவமாக மாற்றிக்கொள்கிறார் குருவின் பார்வையால். இங்கே இந்த சனியின் பார்வை தரக்கூடிய கெடுதல்களை மூன்றாம் பார்வை இங்கிருக்கின்ற கிரகம் இங்கிருக்கின்ற பாவகம் கெடாது. ஏழாம் பார்வை இங்கே கெடாது. குரு மட்டுமே 50% வலிமையை இழக்கிறார். 10ஆம் பார்வை இதுவும் கெடாது. சனி பார்வை சர்வநாசம் என்கின்ற அமைப்பு குரு பார்த்து விட்டபடியால் சனி கெடுக்கும் தன்மையை இழந்து விடுகிறார். ஆனால் இந்த குரு சனி சமசப்தமமாக பார்த்த காரணத்தினால் 70% ஒளித்தன்மையை 50% இழந்து 35% இந்த இடங்களை பார்க்கிறார். இவ்வளவுதாங்க. 5 7 9.